தமிழகத்திலையும் எதிரொலிக்குன்னு சொல்லி பாஜக காரங்க தொடர்ந்து சொல்லிட்டு வந்துருக்காங்க.
இன்னும் பாஜக அங்கே என்ன ஜெயிக்க மாட்டேன்னு சொல்லுவாங்களா? நீங்கள் சொல்லுங்களேன். தேர்தலில் நிற்கிறேன் சார், நீங்கள் சொல்கிறேங்க, நீங்கள் தேர்தலில் நிற்கிறவன் ஜெயிக்க மாட்டான்னு சொல்லி ஜெயிக்கிறதுன்னு சொல்லலாம்.
ஏற்கனவே எஸ்ஐஆர் பத்தி நீங்க
ஆனால் உள்ளபடி ஜெயிக்கிறது நாங்கள் தான், நாங்கள் பார்த்துக்கிறோம்.
சார், இந்த எஸ்ஐஆர் இந்த எஸ்ஐஆர்னால வந்து தமிழகத்தில் யாருமே ஓட்டு போட முடியாத நிலைமை வரும் அப்படின்னு சொல்லி விஜய் வந்து இப்ப ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு.
இவ்வளவு பெரிய அரசாங்கம் இருக்குது, ஆறு லட்சம் ஒவ்வொரு பூத்துக்கும் ஒரு ஆள் அரசு சார்பாக பிஎல்ஓ போட்டிருக்காங்க. ஒரு அறுபத்தெட்டாயிரம் பேர் போட்டிருக்கிறாங்க. பிஎல் டூ அரசாங்கம் தேர்தல் ஆணையாளர் அங்கீகரிக்கப்பட்டு திமுகவிலேருந்து ஒவ்வொரு பூத்துக்கு ஒரு ஆள் போட்டிருக்காங்க. பிடிஏ ஒருத்தார் போட்டிருக்கிறாங்க. எல்லா இடத்துலையும் நேரடியாக ஃபார்மெல்லாம் பூரா கொடுத்துட்டோம். நைன்ட்டி பர்சன்ட் கலெக்டர் எவ்வளோ கொடுத்துருக்கீங்க? நைன்ட்டி பர்சன்ட் ஃபார்ம்லாம் போயிடுச்சு. இன்னும் இருக்கிறது பதினேழு பதினெட்டு நாள் இருக்குது. அதனால் இப்போ முதலமைச்சரை நேரடியாக மாவட்ட ஆட்சித்தலைவரோட பேசி வெகு விரைவில் அதெல்லாம் நீங்கள் வந்து கலெக்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. கலெக்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறான். அதான் சொல்கிறேன்.
அந்த ஃபார்ம்ல இருக்கிற குளறுபடி தீர்க்கறதுக்கு என்ன மாதிரியான ஹெல்ப் வரும்?
என்ன குளறுபடி இருக்குது சொல்லுங்கள் சார்.
இப்போ அவங்க ஏற்கனவே பெற்றோர் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல போட்டது இதெல்லாம் கேட்டிருக்காங்க.
ரெண்டாயிரத்தி நான் சொல்கிறேங்க, ரெண்டாயிரத்தி ரெண்டில் வாக்காளர் பட்டியலில் இருக்கிற பேர், அந்த வாக்காளர் பட்டியலில் குடும்பத் தலைவர் பேர் இருந்தால் அந்த குடும்பத்தில் இருக்கிற மெம்பர் எல்லாரும் சேர்ந்துக்கலாம். அதை எழுதி கொடுத்து ஃபோட்டோ ஒட்டி கொடுத்தா சேர்ந்துக்கலாம். தவறு இல்லாமல் ஃபுல்லப் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லியிருக்கோம். அதுக்காக எல்லாம் தான் அரசாங்கத்துலேயும் சொல்லியிருக்கோம், கட்சியிலேருந்து ஆள் சொல்லியிருக்கோம். புதுசாக சேர்க்குறவங்களுக்கு ஃபார்ம் சிக்ஸ் போட்டு அதையும் கொடுத்துருக்கோம். இந்த முப்பது நாள் முடிஞ்சோடனே அடுத்த முப்பது நாள் அந்த வேலை எது சரி பார்க்குற வேலை தான் இருக்குது. அதனால் ஓட்டு சேர்க்கறதுக்கு எல்லா முயற்சியும் அரசாங்கமும் எடுத்திருக்கு, திமுகவும் எடுத்திருக்கு. வேறு சொல்லுங்கள்.
ஆனா சின்னவேடப்பட்டி ஏரியில பவானி ஆத்தினுடைய உபரி நீரை சேர்க்கிறதா சொல்லி நம்ம எம்பி எலெக்ஷனுக்கு வந்தப்ப சிஎம் அனௌன்ஸ் பண்ணாரு. ஆனா இப்போ வந்து சுத்திகரிச்ச கழிவு நீரை போய் சேர்க்கறதுக்கு நம்ம கவர்மெண்ட்ல ஆர்டர் போட்டிருக்கோம். சொன்னதுக்கும் இப்ப செய்யறதுக்கும் முரண்பாடா இருக்கு.
இல்லை
விவசாயிகள் கடும் கோபத்துல இருக்காங்க. அதையும் பத்தி
இல்லை இல்லை அம அமைச்சர், முன்னாள் அமைச்சர் அதை முதலமைச்சரோட பேசி அதை மாற்றுறதுக்குள்ள ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறார்.
இல்லை, அது வந்து குளத்துல விடலை சார்.
ஏற்கனவே சொன்னது மாதிரி செய் நல்ல நீரை தேக்கிறதுக்கு பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் வந்து நீங்கள் முந்நூற்றி எண்பது எம்எல்டி ஒரு நாளைக்கு கொடுக்குறோம். முந்நூற்றி எண்பது எம்எல்டி. அந்த முந்நூற்றி எண்பது எம்எல்டியில் எவ்வளோன்னா பத்து சதவீதம் தான் எவாப்ரேட் ஆகும், இல்லை செலவழிப்பாங்க. பாக்கி தொண்ணூறு சதவீதம், எண்பது எண்பத்தஞ்சு சதவீதம் மறுபடி கழிவு நீராக தான் வரும். அதனால் அதை சுத்திகரிப்பு பண்ணி ஒன்று விவசாயத்துக்கு கொடுக்குறோம், இல்லைன்னா இந்த பார்க் கூட சுத்தம் பண்ண தண்ணி தான் கேனல் கே பொள்ளாச்சியெல்லாம் நான் கூட எனக்கு கூட உனக்கு கூடன்னு கே வாய்க்காலில் கொடுத்துட்டோம், விவசாயத்துக்காக கொடுத்துட்டோம்.
சார், இப்போ அந்த ஏரிக்கு பதிலாக கெனாலில் தான் விடுறாங்க சார்.
எனவே அந்த பணிகள் தொடர்ந்து அரசாங்கத்தால் ஒவ்வொரு ஊர்லேயும் எவ்வளவு குடி தண்ணீர் கொடுக்குறோமோ அதை சுத்திகரிக்கிற சைமல்டேனியஸாக அந்த வேலையும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
அப்புறம் சார், வெள்ளலூர்ல குப்பையில மின்சாரம் தயாரிக்கிற திட்டம் நீங்க தான் அனௌன்ஸ் பண்ணீங்க.
ஆமாம், இப்போ முதல் இல்லை இல்லை இப்போ சென்னையில் ஆரம்பிச்சிட்டோம் சார்.
அந்த திட்டம் எப்பதான் தொடங்குவீங்க? அறிவிப்பாக
இரநூத்தம்பது சென்னையில் ஆரம்பிச்சு அடுத்து கோவையில் தான் ஆரம்பிக்க போகிறோம். கோவையில் ஆரம்பிக்க போகிறோம். அது இருபத்தஞ்சு ஆண்டு கால திட்டம் சார். யாருமே ரொம்ப நிறைய பிரேக்லாம் இருந்தது. கோர்ட்டு மூலம் ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துச்சு.
ஃபைனல் ஸ்டேஜில் இருக்குது சார். இந்த மாதம் இதில் டெண்டர்
அதை ஆரம்பித்து கோவை, மதுரை மூணுலேயும் ஆரம்பிச்சிடுவோம் சார். ஆரம்பிச்சிடுவோம்.
ஆனா அந்த எஸ்ஐஆர் திட்டத்துல எஸ்ஐஆர் திட்டத்துல மொத்த விண்ணப்பங்கள் எல்லாமே திமுக வாங்கியிருக்கீங்க.
போறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு. இதை எதிர்த்து இப்போ அதிமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்காங்க.
ஏன் நீங்கள் வாங்க, நான் கொடுக்க சொல்கிறேன் உங்களுக்கு. யார் சார் பாரம் எப்படி சார் எங்ககிட்ட கொடுப்பாங்க? நேராக வீட்டில் தானே கொடுப்பாங்க.
பிஎல்ஓ தான் கொடுக்குறாங்க.
பிஎல்ஓ கொண்டு வீட்டில் தானே கொடுக்கணும். நாங்கள் எப்படி வாங்க முடியும்?
அவங்க வேலைக்கு போறதெல்லாம் பார்க்கறதில்ல.
மோசமா வாங்கிக்கிறாங்கன்னு சொல்லி அதிமுக ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்காங்க.
அவர் ஏங்க இது நீங்கள் எப்படி நீங்களே நீங்கள் சொல்லுங்கள், நிருபர் சொல்லுங்கள். நீங்கள் கலெக்டரு ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் ரெண்டு ரெண்டு ஃபாரம் கொடுக்குறாரு. இதில் நாங்கள் எப்படி வாங்க முடியும்? கொடுத்த ஃபாரத்தை ஃபுல்லப் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு உதவி பண்ணுற வேலை தான் எங்கள் வேலை. அந்த வேலை தான் நாங்கள் செய்கிறோம். அவங்க ஒரு ஆளையுமே போடாமல் இப்போ கடைசி நேரம் எங்களை குறை சொல்லிக்கிட்டே இருந்தா எப்படி? நாங்கள் போ போகிறார், கூடவே போகிறாரு, அரசு அதிகாரியோட கூட போகிறாரு கூட போகிறாருன்னா அதுக்காக தானே தேர்தல் ஆணையம் எங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்கு, ஒரு நாளைக்கு ஐம்பது பேரை சேர்க்கலான்னு சொல்லி. அது எப்படி எப்படி நீங்களும் சொல்கிறீங்க?
ஆனால் பல இடங்களில் தேக்க நிலை இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க.
தேக்க நிலை மொதல் ஃபாரம் கொடுக்குறதுல கொஞ்சம் ஒரு நாள் ரெண்டு நாள் டிலே இருந்தது பிரிண்டடு. எல்லாம் எல்லா மாவட்ட ஆட்சித்தலைவரும் அதை கவனமாக இருக்காங்க இருக்கிறாங்க.
சார், தமிழகத்துல தாவேக்காவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி அப்படின்றத வந்து திமுக மேடைகளிலே உறுதிப்படுத்துறாங்கன்னு சொல்லி விஜய் சொல்லியிருக்காரு.
எங்கே திமுக மேடையில் உதவி பண்ண அவர் ஏங்க அவரை கேளுங்கங்க, எங்களை ஏங்க இல்லைங்க, எங்களுக்கு எங்ககிட்ட ஏங்க அவர் சொன்னதை எங்ககிட்ட கேட்குறீங்க?
சார், இன்னைக்கு விஜய் இன்னைக்கு அவரோட வீடியோ சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே இந்த க- களம் அப்படிதான் இருக்கா? திமுக தா- தாவேக்கான்னு இருக்கா?
அவர்கிட்ட கேளுங்க, எங்கேயா உறுதி பண்ணிருக்குன்னு அவரை கேளுங்க.
இல்ல,
வணக்கம்.
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திமுக போட்டியை தான் பாக்குறீங்க.
அதிமுக கேட்டா அதிமுக வந்து எங்களுக்கும் திமுக தான் போட்டின்னு சொல்றாங்க.
ஏன் வேணாம் பாலாஜி சொல்றாங்க, பாலாஜி ரெண்டு கேளுங்க
ஆனா அந்த திருப்பதிக்கு நாற்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் அந்த நன்கொடை கொடுத்த ஒரு
சார். எங்கள் குடும்பத்துலேருந்து கட்டினாங்க சார், நான் கட்டல, என்கிட்ட இல்லை. குடும்பம் என்கிட்ட அவ்வளோ பணம் இல்லை. குடும்பத்துலேருந்து கட்டுறாங்க, அவங்க பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அவங்க கட்டுறாங்க, என் பேரில் கட்டியிருக்காங்க. அது சார்.
இல்ல, நான் கொடுக்க கூடாதுன்னு வேற சொல்லியிருக்காரு. நீ நான் கொடுக்க கூடாது அப்படின்னு ரெண்டு நாள் பேட்டி கொடுத்தாரு.
அப்புறம் வேற எப்படி சொல்ல சொல்கிறீங்க?
இல்ல, அதே இப்ப நீங்க சொந்தக்காரங்க கொடுத்தாங்க நான் கட்டலன்றீங்களே, குடும்பம்
அது ஏங்க அது எதை எங்கள் ஊர் நிருபர் கேட்டால் எங்களோட தலைமை ரொம்ப உறவாக இருக்கிற ஒரு நிருபர், அதனால ஏயா நான் கொடுக்கூடாதுன்னு கேட்டேன் சார்.
ஏன் நீங்க நீங்க கொடுக்கலங்கிறீங்க, சொந்தக்காரங்கன்னு சொல்றீங்க.
என்கிட்ட ஏ சார் ஏன்
நீங்க ஒரு அமைச்சர், அந்த அளவுக்கா ஏழை நீங்க?
எப்படி நீங்களே சொல்லுங்களேன், கேஸ் போட சொல்லுங்க சார். பிஸ்னஸ் பண்ணுறாங்க சார் குடும்பத்தில், எங்களுக்காக கட்டுறாங்க, அதை போய் நான் எப்படி வேணான்னு என் பேர் தெரிஞ்சிருந்தால் நான் அலோவ் பண்ண மாட்டேன் சார், தெரிஞ்சுட்டாங்க.
அந்த எஸ்ஐஆர்ல வடமாநில தொழிலாளர்கள் அதிகமாக சேர்க்கக்கூடிய பணிகள் நடக்குதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி.
அதுதான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் சார். நீங்கள் ஒரு இடத்துலையும் சேர்ந்த மாதிரி ஒரு பஞ்சாக நூறு பேர் சேர்த்தாங்கன்னா அதை போய் பார்க்க சொல்லி அப்ஜெக்ஷன் கொடுக்க சொல்லியிருக்கோம். அந்த நூறு பேர் சேர்க்கறத பற்றி நான் அவங்க மூணு மாதம் நாலு மாதம் இங்கேயே இருக்காங்களா, அவங்களுக்கு நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் வந்து விஓ பண்ணியிருக்காரா, விஓ பண்ணி தாசில்தார் கொடுத்துருந்தா அது சேர்க்கலாம், இல்லைன்னா சேர்க்க மாட்டாங்க, அது சொல்கிறாங்க சார்.
போகலாம், இல்லை போகலாம். சரி.
வணக்கம்.